ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பெண்களுக்கு செம குட் News, உரிமை தொகை குறித்து வெளியாகும் சூப்பர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு அரசின் மிக முக்கிய திட்டங்களில் ஒன்றுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இத்திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற உள்ளது. இந்நிலையில் இத்திட்டம் குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி தகுதியுள்ள பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலான குடும்பங்களின் பொருளாதாரத்தை சீரமைக்க இந்த பணம் உதவியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பல பெண்கள் சிறு தொழில் தொடங்கவும் குடும்பத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் முடிந்துள்ளது. இந்நிலையில் இந்த திட்டத்தின் ஒரு வருட நிறைவு விழாவில் திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு பல புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை உயர்த்தப்படுவது தொடர்பான தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட உள்ள பயனாளிகள் குறித்தும் அறிவிப்பு வெளியாகலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் மிக முக்கிய திட்டங்களில் ஒன்றுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இத்திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற உள்ளது. அதாவது பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி தகுதி உள்ள பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த திட்டத்தின் ஒரு வருட நிறைவு விழாவில் திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு பல புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை உயர்த்தப்படுவது தொடர்பான தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட உள்ள பயனாளிகள் குறித்தும் அறிவிப்பு வெளியாகலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.